South Africa have to win. I still foresee South Africa ஏதாச்சும் பண்ணி, ஏன்னா அவங்க வந்து என்னன்னா இப்ப மகாராஜ் நல்ல ஸ்பின் போட்டுட்டு இருக்காரு. அப்புறம் அந்த இன்னொரு ஸ்பின் போலர் சம்ஷி சூப்பரா போட்டுட்டு இருக்காரு. மார்க்கரம் அப்பப்ப வராரு, but is getting hit. அதே மாதிரி அவங்களோட போலர் யான்சன் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவா போகக்கூடிய போலர் ரொம்ப நல்லா போட்டுட்டு இருக்காரு ஆக்சுவலா இப்போ. சோ ரபடா வந்து எக்ஸ்பென்சிவா போனாலும் சில குரூஷியல் விக்கெட்ஸ் எடுத்துடுறாரு. Every every fast bowler is actually doing very good job there, ஓகேங்களா? Except for Rabada is going for Nortje. So Nortje வந்து அவரும் ரொம்ப நல்லா போலிங் போட்டுட்டு இருக்காரு. ஸோ போலிங்கை மட்டுமே சவுத் ஆப்பிரிக்காவும் இன்னைக்கும் ரிலையண்டா இருக்காங்க. ஏன்னா பேட்ஸ்மேன்ஸ் யாருமே ஒரு ஒரு ஸ்டெடி கான்ட்ரிபியூஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. டிகா திடீர்னு அடிக்கிறாரு, திடீர்னு அடிக்க மாட்டேங்கிறாரு.
நல்லா ஃபார்ம்ல இருக்காரே சார்.
யாரு?
De Kock de Kock.
அவரை தான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ டீகாக் வந்து திடீர்னு கொடுக்குறாரு, திடீர்னு கொடுக்க மாட்டேங்கிறாரு. Suddenly is getting out for fifteen runs, ஓகேங்களா? ஸோ அது ஒரு பெரிய த்ரெட்டா இருக்கு. சரி, de Kock cannot play slower இன்னிங்ஸ்னு கிடையாது. அஃப்கோர்ஸ் நீங்க வந்து ரெண்டு பேரும் ஸ்லோவர் இன்னிங்ஸ் ஆடக்கூடாது. ஓப்பனிங் வரல டிகாக் அடிச்சு தான் ஆடணும். பட் அவரோட விக்கெட் கொஞ்சம் எடுக்கக்கூடியதா தான் இருக்கு. இப்போ நான் என்ன சொல்ல வரேன், நான் டீகாக்க குறை சொல்ல மாட்டேன். மார்க்கரமும் கிளாசனும் ஏன் கன்சிஸ்டன்டா இருக்க மாட்டேங்கிறாங்க? They have to play consistent game. So அந்த கன்சிஸ்டன்சி அவங்க ரெண்டு பேர் திருப்பி கொண்டு வந்துட்டாங்கன்னா டேவிட் மில்லர்ட்ட நீங்க கன்சிஸ்டன்சில எதிர்பார்க்க முடியாது. அவங்களுக்கு அவருக்கு தெரிஞ்சதே ஹிட்டிங் கேம் தான். அதனால தான் I'm not fan of David Miller, சரிங்களா? அவர் வந்து சஞ்சு சாம்சன் மாதிரி தான், நான் அடிப்பேன், அடிச்சுட்டே இருப்பேன், மாட்டிச்சுன்னா ஓகே, இல்லைன்னா காலி உள்ள போய் உட்காந்துருவோம் பண்றாரு. ஆனா இப்ப அவர் வழி இல்லைன்னு ஒரு டவுன் the order எடுத்திருக்காங்க. பட் அவர் தூபே அளவுக்கு காமெடி பீஸ் கிடையாது. So if he hits, he will hit lot. But அவருக்கு ஒரு குஷன் கொடுங்க. ஒரு பிப்டீன் ஓவர் வரைக்கும் நீங்க ஒரு பெரிய ரன் ரேட் எல்லாம் வெறும் ஆறு ரன் ரேட்டோட இருந்து விக்கெட் வச்சிருந்தீங்கன்னா கூட David Miller கடைசி அஞ்சு ஓவர்ல எண்பது அடிப்பார், எண்பது அடிப்பார். ஆனா அவருக்கு நீங்க அவரை நீங்க முன்னாடி வர விடாதீங்க, அவ்வளவுதான் பாயிண்ட்.
ஆமா, அப்படி கிடையாது.
ஸோ டீகாக் அடிச்சு ஆடட்டும். கிளாசனும் மார்க்கரமும் டீகாக் கூட வர ஓப்பனரும் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளா நின்னு அவங்களுக்கு ஒரு ஒரு David Miller உள்ள வரதையோ மார்க்கரமும் கிளா நான் ஒரு பேச்சுக்கு சொல்றேன், கிளாசனும் டேவிட் மில்லரும் பதினஞ்சு ஓவருக்கு மேல நின்ட்டாங்கன்னா மேட்ச் முடிஞ்சுது. அதாவது மறுபடியும் வடிவேலு காமெடி தான் நான் புல்லின் பண்றேன், ஆடியே தரணும் ஃபுல்லுக்கு தாங்காதுன்ற மாதிரி அவங்க வந்தா ஃபர்ஸ்ட்ல தான் வரணும். So they will not play against India, they will play against either Afghanistan or Australia. But Australia வராது, ஆப்கானிஸ்தான் வருவாங்க. மறுபடியும் தண்ணியில கண்டோம். சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஸ்பின்னு சுட்டு போட்டாலும் ஆட வராது. கிளாசன் ஒருத்தர் தான் ஆடுவாரு. கிளாசனும் இப்ப ஃபார்ம்ல இருக்க மாட்டேங்கிறாரு, சொல்ல முடியல. அதனால south africa ஆஸ்திரேலியா இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான்ட்ட நான் மூணு ஸ்பின்னர்னு கணக்கு சொல்லிக்கிட்டு இருந்தேன். பட் இப்ப எட்டு போலர் வச்சு போட்டுட்டு இருக்காங்க. எட்டு போலர் போட்டாங்க ஆஸ்திரேலியாக்கு எதிராக. கடைசியா வந்த குல்பதீன் நாலு விக்கெட் எடுத்துட்டு போனார். என்ன போலிங், என்ன போலிங், சூப்பர் போலிங்.
ஆமா. ஆ.
அவர் ஸ்பின்னர் இல்ல, பட் நான் சொல்றேன் அவங்க கிட்ட எட்டு போலர் இருக்காங்க, மூணு ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. நூர் சூப்பரா போறாரு, நபி சூப்பரா போறாரு, ரஷித் கான் கேட்கவே வேணாம். அந்த விண்டு கண்டிஷன் வெஸ்ட் இண்டீஸ்ல வெஸ்ட் இண்டீஸ்ல இருக்கிற அந்த காற்றோட்டத்தை வந்து அவ்வளவு அழகா பயன்படுத்திக்கிறாரு. இந்த மேட்ச் அவருக்கு வந்து பப்பு வேகலாம் நினைச்சிட்டு இருந்தாங்க, கடைசியில் அவருமே விக்கெட், அதை அப்போ ஒரு விக்கெட் எடுத்தாரு. So is doing a wonderful job.